அறிவு வந்ததற்கு பிறகே தவிர அவர்கள் சண்டை பிடிக்கவில்லை. அப்படின்னா அறிவு கிடைத்ததற்கு பிறகுதான் சண்டை பிடிச்சாங்க. சண்டை பிடிச்சி தூள் தூளா பிரிஞ்சாங்க பனு இஸ்ராயீல். நபி அவங்க சொன்னாங்களே, 71 கூட்டம் 72 கூட்டமா பிரிஞ்சாங்க சண்டை பிடிச்சி. எப்ப? மடத்தனத்துல இல்ல, இல்மு வந்ததற்கு பிறகு. அதனாலதான் அந்த இல்முடைய நோக்கம் பிழைச்சிட்டு. அல்லாஹ் பின்னால சொல்றான், அல்லாஹ் இல்லா மின் பஅதி மா ஜாஅஹுமுல் இல்ம் பகியம் பைனஹும். அந்த இல்ம வச்சு பொறாம உண்டாயிற்று, போட்டி உருவாகிட்டு, தலைமத்துவ போட்டி உருவாகி, நீ தலைவனா நான் தலைவனா, பனு இஸ்ரவேல்ல போட்டி வந்துச்சு. அப்ப இல்மு கிடைச்சா சமூகம் முன்னுக்கு வரணுமா இல்லையா? அதால தான் நாம் அல்லாஹ் அடுத்த துவா கேட்கணுமாம், யா அல்லாஹ் ஹிதாயத்துடைய இல்மத்தா, வழிகேட்டுடைய இல்ம தந்துராத. அப்ப இல்மால நேர்வழியும் அடையலாம், இல்மால வழிகடலாம். வழி கெட்டதுக்கு உதாரணம் யாரு? பனு இஸ்ரவேலர்கள். காரணம் என்ன? பகியம் பைனஹும். பகி என்ன? தலைமத்துவ போட்டி. தலைமத்துவ போட்டி. கொழும்பா கண்டியா, யார் தலைமத்துவம் பண்றது? ஈஸ்டனா என்ன வெஸ்டனா, யார் தலைவர் ஆறது? நீங்க அழிஞ்சே போய்த்துருவீங்க. தலைமத்துவத்துக்கு சண்டை பிடிக்கிற காலமெல்லாம் இந்த சமூகம் அழியும். ஏன் பனு இஸ்ரவேலர்கள் அழிந்த வரலாறு முன்னால் இருக்கு. நீங்க எவ்வளோ பெரிய அறிவாளிகள், பெரும் பெரும் உலமாக்களா இருக்கலாம், பெரும் பெரும் மதரசாக்கள் நடத்தலாம், பெரும் பெரும் மர்க்கசுகளை நடத்தலாம். ஆனால் எப்பொழுது பகியம் பைனகும் வருமோ, வாப்பாக்கு பிறகு பிள்ளைய அமீராக்கோன், தலைவராக்கோன், எப்படி போட்டி? வாப்பாட சிந்தனை பூர்த்தியா என்ன? எனக்கு பிறகு என்ன மகனை போடணும் எப்படியாவது, அதுக்கு எவ்வளோ விடயங்களை சாதிக்கிற அழியும் இந்த சமூகம். இந்த பகியன் பைனகும் வந்துடப்படாது. எதிலே பகியம் பைனகும் இல்முல வந்தாலும் சரி, அது மதரசால வந்தாலும் சரி, அது பள்ளியில வந்தாலும் சரி, அது மர்க்கஸ்ல வந்தாலும் சரி, அது எங்க வந்தாலும் சரி, பகியம் பைனகும் வந்தால் அந்த இடத்துல இஹ்லாஸ் போய்விட்டது, இல்முடைய நோக்கம் போய்விட்டது. பகியம் பைனகும், அவர்களுக்கு மத்தியில் பொறாமை வந்தது, போட்டி வந்தது, தலைமத்துவம் வந்தது. இது எப்ப நடக்குதுண்டா? யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாத்துடைய மௌத்துக்கு பிறகு.
யூஷா பின் நூன் இருக்கும் வரைக்கும் சரியாக வச்சிருந்தாங்க பனு இஸ்ரவேலர்களை. எப்ப யூஷா அலைஹிஸ்ஸலாம் மௌத்தானாங்களோ அவங்க தான் கடைசியாக பலஸ்தீனுக்கு தலைமை தாங்கினவங்க யூஷா பின் நூன். அவர்களுடைய மௌத்துக்கு பிறகுதான் பனு இஸ்ரவேலர்கள் துண்டு துண்டாக பிரிந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ரப்பக யக்தி பைனஹும் யௌமல் கியாமா. நிச்சயமாக உங்களுடைய ரப் கியாமத்துடைய நாளையில் அவர்களுக்கு மத்தியில் தீர்ப்பு வழங்குவார். இன்ன ரப்பக யக்தி பைனஹும் யௌமல் கியாமா ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன். எந்த விடயங்களில் அவர்கள் தர்க்கம் செய்தார்களோ, தர்க்கித்தார்களோ, அதற்கு அல்லாஹ் கியாமத்துடைய நாளில் தீர்ப்பு வழங்குவான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனூ இஸ்ரவேலர்களுடைய விடயங்களை அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்துறான். அதனால சமூகத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரச்சினைக்கும் தீர்வு இருக்கு, தீர்வு இல்லாமல் ஒரு ஊருடைய ஒத்துமை, ஒரு சமூகத்துடைய ஒத்துமை எதனால் கொலைகிறது என்று தேடினால் அங்கே பகியம் பைனகும் இருக்கு. பெரும் பெரும் கல்விமான்களுடைய சபை இருக்கும். ஆனால் அதற்குள் ரெண்டு பேர் போட்டி போடுவாங்க, நீ தலைவனா நான் தலைவனா. குரூப் அமைச்சு கொள்ளுவாங்க, பணங்களை கொடுத்து குரூப் அமைச்சு பிரிச்சு எடுத்து ரகசிய வாக்கெடுப்பு செய்வாங்க. இரகசிய வாக்கெடுப்பு செய்யற இடத்துக்கு நான் தலைவராகும். லஞ்சம் கொடுப்பாங்க, அதுக்கு பேர் வைப்பாங்க ஹதியாண்டு. எல்லாமே கொடுத்து தலைமத்துவத்தை எடுக்கணும். இப்ப பிரச்சனை வந்தா ரெண்டாவது காட்டி கொடுப்பு வரும். என்ன வரும்? காட்டி கொடுப்பு வரும். ஏன் போட்டி வந்துட்டே? எவ்வளோ மார்க்கத்துடைய உச்சகட்டத்தில் இருந்தாலும் என்ன செஞ்சிருவாங்க? காட்டி கொடுத்துருவாங்க. இவர் இப்படிப்பட்டவர், பொய்ய காட்டி கொடுப்பாங்க, பொய் முறைப்பாடுகள் செய்வாங்க. இப்ப உண்டாகிறது பொறாம, ஹசத். பொறாம உண்டாகிச்சோ, பொறாமதானே கால் இல்லாத ஆமா, அது நெருப்பு பத்துறது உள்ளுக்கு. பொறாமண்டா ஒருவனுடைய ஒரு நியமத்தை பார்த்து தாங்க முடியாம கல்பு பத்து, அந்த பத்துன பத்து தான் கண்ணால வெளியே வாரது கண்ணூராக. பத்தின பத்து தான் எதால வரும்? சஹ்ல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு குளிச்சிட்டு இருக்கிறார். ஆமிர் பின் ரபியா சஹல் பின் ஹுனைஃப பார்க்கிறார், வெறுமையோட குளிக்கிறார். குளிச்சிட்டு ஹா என்ன அழகான தோல் இது அப்படின்ட்டார். எதால? இந்த கல்புல வந்து நல்லெண்ணத்தில இல்ல, பொறாமையால கண்ணால.
சஹ்லு இப்னு ஹுனைஃப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட எங்கேயோ போறதுக்கு ரெடியானவர், போயலா படுத்துட்டார் பெட்ல. யா ரசூலுல்லாஹ், மகன் சொல்றார், வாப்பாக்கு எழும்பேலார், என்ன நடந்துச்சு? இப்படித்தான் ஆமிர் பின் ரபியா பார்த்து சொன்னாரு, என்ன அழகான தோல் அரிக்குதே. நபியோச ஹல்லா பர்ரத், அரே பாரக்கல்லான்னு சொல்றதானே, பாரக்கல்லான்னு சொல்ல மனசு வராதே, அது பாரக்கல்லா துவா, மாஷா அல்லா துவா, இது வந்த கண்ணூர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வுது எடுத்துட்டு தண்ணி எடுங்க. அவரை தண்ணி எடுத்து இவரை கழுவினாங்க. கழுவினத்துக்கு பிறகுதான் எழும்பினார் சஹ்ல் இப்னு ஹுனைஃப். அப்ப கல்பு எரிஞ்சி கண்ணால வெளிவாரத்துக்கு பேர் என்ன? கண்ணூரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சின்ன துஆ ஓதுவாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய ரெண்டு பிள்ளைகள் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு உஈதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா. ஓதுங்க, உஈதுகுமா பிகலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாம்மா. ஷைத்தான் கண்ணூறு முழுத விட்டும் பாதுகாப்பு. நபியவங்க ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வச்சு ஏன் ஓதோன்? ஏன் அல் ஐனு ஹக்குன், கண்ணூறு உண்மை, கண்ணூறு உண்மை. கண்ணூறு வார ஹசதால பொறாம வந்தா சூனியம் நடக்கும். ஏன் சூரத்துல் ஃபலக்ல பாருங்க, وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ. அல்லாஹ் சூனியத்தையும் பொறாமையும் சேர்த்து சொல்லியிருக்கிறார். وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ சூனியம், وَمِن شَرِّ حَاسِدٍ إِذَا حَسَدَ பொறாமை. அதனாலதான் எங்கள்கிட்ட இருக்கிற நிஅமத்துகளை மறைச்சிரும். ஒரு சமூகம் இருக்கும், இப்ப நீங்க அந்த நிஅமத்தை சொன்னா துவா செய்யற ஒரு ஆள், அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் பாரக்கல்லா, துனியாட ஆசை இல்லாதவங்க அவங்க, பாரக்கல்லா மாஷா அல்லாம்பாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் இருப்பான், நீங்க அழகான ஒரு ஷேட் போட்டாலே அவனுக்கு தாங்க இயலாது. நீங்க ஒரு அழகான ஒரு வீட்டுல வாழ்றீங்க, தாங்க அவனை வீட்டுக்கு எடுத்துடாதீங்க தயவு செய்து.
அவனை வீட்டுக்கு எடுத்துறாதீங்க, உங்களோட கல்யாணங்களுக்கு அழைச்சிடாதீங்க. கவனமாக மக்களோட பழகு, கவனமாக பழகுங்க. அதனாலதான் சொன்னாங்க சஹாபாக்கள், இதா குந்த ஃபீ நிஅமத்தின், ஒரு அருட்கொடை உனக்கிட்ட இருந்தா மறைச்சிரு, வெளியே சொல்லி தெரியாது அப்படி இப்படி என்று. ஏன்? ஹசத் பொல்லாது. உங்களுக்கு தெரியும், இந்த ஆயத்திலே ஹசதை பத்தி அல்லாஹ் யாருல சொல்றார்? யூதர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சூனியம் செஞ்சது யாரு? லபீத் இப்னு ஆசம் என்ற யஹூதி. பொறாம, ஹசதம் மின் இந்தி அன்ஃபுஸிஹிம். அதனால எந்த சமூகத்துல பொறாம உருவாகுமோ நீங்க தோத்துருவீங்க, சமூகத்தில் அழிஞ்சிருவீங்க. போட்டி போட்டு பொறாம போட்டு ஒரு நாள் இந்த சமூகம் வெல்ல முடியாது என்பதை அல்லாஹ் பனூ இஸ்ரவேலுக்கு நடந்த ஒரு விடயத்தை சொல்லி எங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், அவங்க அழிஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியே, சும்ம ஜஅல்நாக அலா ஷரீஅத்தின் மினல் அம்ர், நபியே உங்களுக்கு நாம் ஷரீஅத்தை தந்திருக்கிறோம். ஷரீஅத் என்ன? ஷரீஅத் என்ன? ஷரீஅத் என்ற சொல் இன்று தேவையில்லாத இடத்துல பயன்படுத்தப்படுது. ஊடகங்கள் ஷரியத்தண்டா ஒன்று காட்டுற என்ன தெரியுமா? கழுத்து வெட்டுறதையும் கை வெட்டுறதையும் கசேரி அடிக்கிறதையும். ஷரியத்தண்டா என்ன? ஷரியத்தண்டா கருத்து தண்ணி குடிச்சு தாகம் தீர்றது. உண்மையான கருத்து அதுதான். ஷரியத் என்றால் பாதை, ஷரியத் என்பது ஃபர்லுகள், ஷரியத் என்பது ஹத்துகள், ஷரியத் என்பது அல்லாஹுடைய ஏவல்கள், ஷரியத் என்பது அல்லாஹுடைய தடைகள். எல்லாமே சேர்ந்துதான் ஷரியா. கை வெட்டுறதுக்கும் கழுத்து வெட்டுறதுக்கும் பெரம்படிக்கிறதுக்கும் பேர் ஷரியத் இல்லை, அது ஜினாயாத்துன்னு ஒரு பகுதி. யானட தும்பிக்கையை பிடிச்சிட்டு ஒரு குருடன் கத்தினானாம் யானை உண்டு. இன்னொருவன் யானட காலை பிடிச்சிட்டு சொன்னானாம் இது யானை உண்டு. இன்னொருவன் யானையுடைய காலை பிடி இது யானை, யானையா அது எல்லாம் சேர்ந்துதானே யானை. ஷரியத் என்பது ஷரியத்தை படிக்கணுமாக இருந்தா, ஷரியத்தை விளங்கணுமாக இருந்தா இது விசாலமானது. நல்ல குணமும் ஷரியாத், சாப்பாடு கொடுக்கிறதும் ஷரியாத், மற்ற படைப்புகளோடு இரக்கமாக நடப்பதும் ஷரியாத். ஆனா ஷரியத்துடைய சட்டம் என்று பிழையாக மக்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு. ஷரியத்தண்டா இதுதான், ஷரியத்தை உண்டாக்கப்படாது. ஷரியத்தில் நல்லா விளங்கி கொள்ளுங்க, ஷரியத்துடைய சட்டத்திட்டத்தில் ஒரு நாய்க்கு கூட அநியாயம் நடக்க முடியாது. ஒரு நாய்க்கு கூட, ஒரு பூனைக்கு கூட. அதனால ஷரியத் என்ன சொல்லுது?